பேங்க் நிஃப்டில பல அதிரடியான மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு செபி பரிந்துரைச்சிருக்காங்க. அப்படி இப்போ பேங்க் நிஃப்டி எப்படி செயல்பட்டு இருக்காங்க, இதுல என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் செபி வலியுறுத்தி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். Security Exchange Board of India, அதாவது செபி, பேங்க் நிஃப்டில பல மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு பரிந்துரைச்சிருக்காங்க. என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதுல ஒரு பேலன்ஸ்டான என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அங்க பேலன்ஸ்டான ஒரு என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வரைக்கும் பேங்க் நிஃப்டி எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த பேங்க் நிஃப்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவோட முன்னணி வங்கிகள் லிஸ்டட் பேங்க்ஸ்ல இருக்கக்கூடிய அதிகமான அளவுல மார்க்கெட் கேபிட்டல் எந்த பேங்க்ஸுக்கெல்லாம் இருக்கோ அந்த பேங்க்ஸ் எல்லாம் கிளப் பண்ணதுதான் இந்த பேங்க் நிஃப்டி அப்படின்னு சொல்றோம். இந்த பேங்க் நிஃப்டில கிட்டத்தட்ட 12 பேங்க்ஸ் இருக்கிறத நம்ம பாக்குறோம். இப்போ இந்த 12 அப்படிங்கிற நம்பரை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி 14 பேங்க்ஸ் வரைக்கும் பேங்க் நிஃப்டிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு செபி வலியுறுத்தி இருக்காங்க. சரி, இந்த 12 பேங்க் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்ல, இதுல வெயிட்டேஜ் எப்படி இருக்கும்? ஒவ்வொரு பேங்க்குக்கான வெயிட்டேஜும் இந்த பேங்க் நிஃப்டி அப்படிங்கிற இண்டெக்ஸ்குள்ள ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சோ அதையும் ரீபேலன்ஸ் பண்ண சொல்லி செபி வலியுறுத்தி இருக்காங்க. இந்த ரீபேலன்சிங்ல என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் 12 பேங்க்ஸ் இருக்கும், அதை 14 எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 14ல முதல்ல இருக்கும்ல டாப் ப்ரையாரிட்டி இருக்கிற அதிக மார்க்கெட் கேபிட்டல் இருக்கக்கூடிய ஒரு பேங்க் இருக்கும்ல, அந்த பேங்கோட வெயிட்டேஜ் அதிகபட்சமா 20% தான் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இப்போ இருக்கிற நிலவரத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா டாப் பேங்கோட அதிகபட்ச வெயிட்டேஜ் வந்து 33% இருந்திருக்கு. அதை கம்மி பண்ணி 20% மாத்த சொல்லியிருக்காங்க. அடுத்தது டாப் 3 பேங்க்ஸ், முதல் 3 இடத்துல இருக்கக்கூடிய பேங்க்ஸோட மொத்த வெயிட்டேஜை நம்ம பார்க்கும்போது இப்ப இருக்கிற நிலைமையில 62% இருக்கு. இதை கம்மி பண்ணி 40% இவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். டாப் 3 பேங்க்ஸோட வெயிட்டேஜ் வந்து 45% தான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்தி இருக்காங்க. இப்போ இந்த டாப் 3 பேங்க்ஸா யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா HDFC Bank, ICICI Bank and State Bank of India. இந்த 3 பேங்க் தான் டாப் 3 கேட்டகரியில இருக்காங்க. அதாவது பேங்க் நிஃப்டியோட 62% வெயிட்டேஜ் வந்து இந்த 3 பேங்க்ஸ் தான் ஷேர் பண்றாங்க. இதை கம்மி பண்ணி இனிமேல் 45 அப்படிங்கிற நம்பர்ல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படின்னு செபி வலியுறுத்தி இருக்காங்க. சரி, இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் செபி ஏன் செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் டைவர்சிபிகேஷனை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஒரு பேங்க்குக்கே நிறைய வெயிட்டேஜ் இருக்கும்போது இந்த பேங்க் நிஃப்டிக்கு நிறைய ரிஸ்க் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதனால ஒரு பேங்க்ல ஒரு நெகட்டிவ் நியூஸ் வருது அப்படின்னா அது மொத்த பேங்க் நிஃப்டியவே அஃபெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதை குறைச்சிட்டு இந்த டைவர்சிபிகேஷன் அதிகப்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா ரிஸ்க் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நம்ம XYZன்னு ஒரு பேங்க் எடுத்துக்கலாம். அந்த பேங்க் தான் அதிகப்படியான வெயிட்டேஜை பேங்க் நிஃப்டில வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துப்போம். அப்போ அந்த பேங்க்ல ஒரு நெகட்டிவ் நியூஸ் வருது, இல்ல அந்த பேங்கோட ஷேர் பிரைஸ் வந்து ரொம்ப கம்மியாகுது, திடீர்னு எல்லாரும் அதுல இருந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில போறாங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்த பேங்க் நிஃப்டி அப்படிங்கிற இண்டெக்ஸையே பாதிக்கும். இப்படி பாதிக்காம இருக்கணும், இதுக்குள்ள ஒரு பேலன்ஸ்டான என்விரான்மெண்ட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ரிஸ்கை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் SEBI இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. சரி, அப்போ அந்த பேங்க்ஸ் எல்லாம் நம்ம என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல் 3 பேங்க் என்ன அப்படின்னு பார்த்தோம். ஓவராலா பேங்க் நிஃப்டிக்குள்ள இருக்கிற பேங்க்ஸ் எல்லாம் IDFC First Bank, Canara Bank, Punjab National Bank, Federal Bank, Bank of Baroda, AU Small Finance Bank, Axis Bank, IndusInd Bank, அப்புறம் நம்ம பார்த்த மாதிரி HDFC bank, ICICI bank, இந்த பேங்க்ஸ் எல்லாம் தான் இப்போ இந்த பேங்க் நிஃப்டி அப்படிங்கிற இண்டெக்ஸ்குள்ள இருக்கு. இதை தவிர்த்து அவங்க புதுசா என்ன மாதிரியான பேங்க்ஸ் எல்லாம் ஆட் பண்றதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு சில பேங்க்லாம் இப்போ கன்சிடரேஷன்ல இருக்கு. இதுல எதெல்லாம் செபியோட நார்ம்ஸை மீட் அவுட் பண்ணுதோ அந்த பேங்கை கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, 12ன்னு இருந்ததை இப்ப 14ன்னு மாத்த சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பேங்க்ஸுக்கான வெயிட்டேஜும் வந்து கிராஜுவலா பிரிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இது எப்படி செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை 4 கட்டங்களா செய்ய இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டிசம்பர் மாசத்துல ஒரு ரீபேலன்சிங் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி அடுத்தடுத்த கட்டங்களை இந்த ரீபேலன்சிங் பண்ணி மார்ச் 31, 2026க்குள்ள கம்ப்ளீட்டா SEBI இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்கிற இந்த நார்ம்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. சோ பேங்க் நிஃப்டில இருக்கக்கூடிய வெயிட்டேஜை ரீபேலன்ஸ் பண்றது மூலமா இன்வெஸ்டர்ஸ்க்கு பேங்க் நிஃப்டில இருக்கிற ரிஸ்கை குறைக்க முடியும் அப்படின்னு SEBI வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. நீங்க இந்த மூவை எப்படி பாக்குறீங்க? இந்த ரீபேலன்சிங்னால பேங்க் நிஃப்டியை சார்ந்திருக்கிற ரிஸ்க் எல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.